நேத்து தான்.
நேத்தா?
ம். அன்னைக்கு ஒரு ஆக்சிடென்ட், பஸ்ஸில் நின்றுட்டு இருந்த சிஆர்சியில் போய் இடிச்சு விட்டான் இதை பஸ்ஸை.
ம். ம்.
முன்பக்கம் ஒரு பக்கம் அப்படி போயிட்டு
ம்.
என்னன்னு தெரில, தொடர்ந்து ஒரு ஆக்சிடென்ட்டு
ஏதாவது ஆயிட்டே இருக்கு.
என்னன்னு தெரில. இதோட நாலஞ்சு வாட்டி ஆயிட்டு.
ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க சாமி.
இல்லை குமுதா, சங்கட சதுர்த்தி விரதம் இருக்கணும்.
ம்.
கடமையாக விளக்கேற்றது விளக்கு விளக்கு
ம். இந்த வெள்ளிக்கிழமை தான் இது போடுவீங்க இதெல்லாம்.
எல்லாம் போடுறோம்.
ஆ.
நான் நினச்சிட்டு இருக்கேன், திருநின்றவூருக்கு போய் அவர்கிட்ட பார்த்து ஏதாவது பரிகாரம் சொல்லுவார்ல, அதை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
அநேகமாக நான் இன்னைக்கு போயிடுவேன் நான் இருக்கும் வீட்டுக்கு ராணி வீட்டுக்கு.
அப்படியா?
ஏன்னா டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்கின சீட்டு வரல.
ஆ.
அப்புட்ட சொல்லுவோன்னு பார்த்தா அங்கே மண்டபத்தில் ஒரே இது, எங்கே காதுலயே விழுவாது எனக்கு பேசுறது.
ம். மெசேஜ் அனுப்பி விட்டுருக்கலாமே! பார்க்க மாட்டான்?
ம்.
ஓ! பாப்பாங்கன்னா மெசேஜ் அனுப்பி விட்டுருக்கலாம்.
ம். ஏன் குமுதா இங்கே நான்வெஜ் சாப்பாடா போனால் மாற்றி மாற்றி வீட்டில் கறி விருந்து.
<laughs>
நாளைக்கு இங்கேயா நாளான்னைக்கு?
ஆமா, ஆமா. வேல நெறையா இருக்குப்பா.
நான் ஆசையாக இருந்தா 2 நாள் தங்குறாப்புல வந்தீங்க, சிவகங்கை போகலாம், போய் பார்ப்போம்.
வேலையும் நெறையா இருக்கு. உடம்பும் ஒத்துழைக்க மாட்டேங்குது. குதிகால் வலி தெரியுமா?
ம். அது குதிகால் வலியெல்லாம் காலையில் எந்திரிக்கையில ரொம்ப வலிக்கும்.
எனக்கு பொழுதன்னைக்கும்.
ம்.
உட்கார்ந்திருந்து எந்திரிச்சு கால வச்சாலே புண்ணு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சுரும்.
ம்.
அது
முந்தி கொரடாச்சேரியில் கண்ணன் டாக்டர் இருந்தார்ல, அவர்கிட்ட காமிச்சேன், எனக்கு சரியாக போச்சு.
ஆ. ஆ.
இப்போ ஆனால் சரியாக போக மாட்டேங்குது.
இப்ப எப்படின்னா, உடம்புக்கு கால்சியம் இல்லன்னோன, போன்ல இருக்க கால்சியத்த உடம்பு எடுத்துக்குதாம் இப்போ.
ம். ஓ.
அதனால இந்த வலி வர்ற வலி.
ம்.
முன்னாடி வயசுல அது வேற.
ம். இதை பிரைட்டாக ஆக்கிக்குவியா?
ஆ.
பிரைட்டாக ஆக்கிக்க தெரியுமா இதை?
ஆ.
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 ஓ.
இது அப்படியே live live.
ம். ம்.